இந்த அக்ஷய திருதியில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க மாண்புமிகு மறைந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாங்கள் முன்வரிசை தலைவர்கள் தந்த கவன தாங்கள் அனுமதித்து அதில் பேசுகின்ற இந்த நல்வாய்ப்பு எனக்கு கிடைத்தபோது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நினைவுகளுக்கு செல்கிறேன் எனது சொந்த ஊரில் என் உறவினர் பண்டூட்டியார் அவர்கள் ஒன்றுபட்ட திராவிட இயக்கங்களில் பணியாற்றிய போது நானும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பள்ளி மாறவனாக அந்த நிகழ்வை கண்டுகளித்து அதற்கு பிறகு என்னுடைய உறவினர் டாக்டர் நந்தகோபாலகிருஷ்ணன் அவர்களும் குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் கணேசமூர்த்தி அவர்களும் அன்றைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களாம் அன்றைய மாவட்டத்தினுடைய இலங்கையின் மைந்தன் முட்டம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களாம் விருதை எம் எஸ் அவர்களாம் அருகாமை மாவட்டத்தின் பேராசிரியாக இருந்து அரசியல் கட்சியில் பணியாற்றிய அண்ணன் பொன்முடி அவர்களையும் நினைத்துப் பார்க்கிற இந்த வேளையில் என் குடும்பம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரிந்த பிரிந்தபோது நாங்கள் பற்ற துன்பங்கள் துயரங்கள் என்னை கண்ணீரில் வர வைக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த கட்சியை உருவாக்கி அந்த மண்ணில் கோலோச்ச செய்வதற்காக எண்ணற்ற வழக்குகளையும் துன்பங்களையும் தாங்கி நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய இளைஞனை அமைப்பாளராக இருந்த என் உடன்பிறந்த சகோதரன் அரசியல் ரீதியான வழக்கில் ஆயுள் தண்டனையைப் பெற்றார் அப்படி பெற்று அவரை காப்பாற்றுவதற்கான முயற்சிக்கு நான் சென்னை அண்ணா அறிவாலயம் வந்தபோது அது கட்டுகின்ற பணியும் கலைஞர் திருமண மண்டபம் கட்டுகின்ற பணியும் நடந்தேறியது அப்போது எனது உறவினர் மாசிலாமணி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் இயக்கத்திற்காக அவர் ஒரு கொலை வழக்கை சந்தித்து சிறையிலிருந்து தலைவர் கலைஞரால் மீட்டு தலைவர் கலைஞர் அவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு அண்ணா அறிவாலயத்தின் மேலாளர் பதவியை தந்தார் அந்த அறையிலும் அண்ணா அறிவாலயத்திலையும் தங்கி சில காலம் நான் பணியாற்றி என்கிற இடையில் தலைவர் அவர்களும் நம்முடைய டாக்டர் எழுநனவர் தந்தையும் இன்னும் சில ஆளுமைகளும் நடைபெற்சிக்கு வருகின்ற போது ஒரு மாணவர் பருவத்திலிருந்து கண்களில் நீர் சொல்கிறது அதற்கு காரணம் இந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு தமிழுக்கு எண்ணற்ற மிகப்பெரிய பங்களிப்பை ஆற்றியிருக்கிறார் வள்ளுவர் கோட்டம் வள்ளுவர் சிலை பூம்புகார் கண்ணகி கோட்டம் என்று தமிழ் தமிழ் சமூகத்திற்கு செம்மொழி அந்தஸ்து இன்றைக்கு கணினி தமிழுக்கான பல்கலைக்கழகம் எல்லாவற்றுக்கு மேலாக உழைக்கும் விவசாய குடிகளாக இருந்து ஒரு காலத்தில் மன்னர் பரம்பரையாக ஆண்ட பரம்பரையாக இருந்த ஒரு சமூகம் பிற்காலத்தில் விவசாய குடிகளாக இருந்து கல்வி வேலை வாய்ப்பு உரிமை பெற முடியாது இருந்த சமூகம் அதற்கான உரிமை போரை நடத்திய போது இருபத்தி ஒரு உயிர்களை பலி கொடுத்த போது தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அந்த சமூக தலைவர்களை அழைத்து மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தலைமையில் நூத்தி எட்டு சாதிகளுக்கான கல்வி வேலைவாய்ப்பு உரிமை என்கிற இடஒதுக்கீட்டு உரிமையை எம்பிசி என்கிற ஒரு இனத்தை உருவாக்கி தந்தார் இதையெல்லாம் நான் பார்த்து மகிழ்ச்சி கொண்டு தலைவர் கலைஞர் அவர்களுடைய அரும் பணிகளை தமிழ்ச் ஆற்றிய கொடைகளை என்னால் மணிக்கணக்கிலே பேச முடியும் காரணம் மாணவர் பருமத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேச்சாளனாகும் சென்னை வீதிகளிலும் தமிழ்நாடு எங்கும் வாய்ப்பு கிடைத்த போது பேசியிருக்கிறேன் இதுல எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரு தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களால் இன்றைக்கு நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு கிடைத்திருக்கிறது நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த போது இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற அருமை சகோதரர் கோவி செடியன் அவர்கள் சட்டக்கல்லூரி மாணவர் அவரோடு நானும் அவருடைய விடுதலையை ஒன்றாக தங்கி வாசலாமனுடைய பரிந்துரையோடு தலைவர் கலைஞருக்கு சென்று அன்றை அமைச்சர்கள் அத்தனை பேரையும் பேரவைத் தலைவரை உள்ளடக்கி கலைஞரின் தம்பிகள் என்று ஒரு நூலை தொகுப்பிற்காக இருவரும் சென்று வாங்கி சென்ற போது மாணவர் பருவத்தில் இருந்த கோவில் தளபதி அவர்களால் மூன்றாவது முறை சட்டப்பேரவை உறுப்பினராக ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிரதமரை உயர்த்தி என்ன மிகப்பெரிய பெருமனா பல கொள்கைகளு கொடுத்தவர் நான் கேட்டேன் கொள்கை முடிவெடுங்கள் தலைவர் அவர்களே தமிழ்நாட்டின் பாட்டாளி மக்கள் கட்சி மத்தியில் உங்கள் தயவால் மத்திய அமைச்சரை பெற்றோம் அந்த பதவியை பயன்படுத்தி மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கிற கான்செப்டை உருவாக்கிறார் நான் அன்றைக்கு இருந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பரிந்துரையில் மத்திய அமைச்சராக இருந்தார் அப்படி மத்திய அமைச்சராக இருந்த போது ஒரு கொள்கை முடிவை கலைஞர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மெடிக்கல் காலேஜ் தெற்கு ஆசியாவுக்கு அமைச்சர் நேற்று அதை பதிவு செய்தார் வரலாற்று பக்கங்களில் அடிகொலித்தவன் என்ற வரிய சொல்லுகிறேன் அதே போன்று கலைக்கல்லூரி இல்ல பாலிடெக்னிக் இல்ல ஐடி இல்ல முந்திரி காடுகள் தான் இருக்குது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற பொன்முடிய கேட்டேன் தலைவர் அவர்கள் கவலைப்படாத வேல்முருகா என்று கடலூருக்கு தந்து அரசு விழாவிலேயே என்னை வைத்துக் கொண்டு முதல் அரசு கல்லூரியை அறிவித்து தமிழ்நாடு முழுவதும் அண்ணா பல்கலைக்கழகங்கள் காரணமாக கலைஞர் அவர்கள் ஆக எனக்கு திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்தோடும் தலைவர் கலைஞருடைய கோபாலபுரம் இல்லமும் தலைமை செயலகமும் எந்த நேரத்திலும் நேரம் கேட்டு நான் பார்த்ததில்லை என்னை எந்த அதிகாரிகள் நேரம் கேட்டு தருத்ததில்லை அந்த அளவுக்கு உரிமையோடு இந்த இயக்கத்தின் தலைவர்களை சண்டையிட்டு தான் என் நான் பெறுவேன் தந்தார் நான் தலைவர் கலைஞர் இருந்து அம்மையார் அவர்கள் எதிர்கட்சி அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் அன்றைக்கு பேரவைத் தலைவராக நீக்கிய பிறகு உள்ளே வர முடியாத ஒரு சூழலில் ஒற்றை மனிதராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் எனக்கும் ஒன் டு ஒன் வாக்குவாதம் ஏற்பட்டது நாற்பத்தி ஐந்து நிமிடம் என்னை பேச அனுமதித்து நான் பேசி முடித்த பிறகு என்னை அழைத்து தலைவர் கலைஞர் அவர்கள் நீ அந்த மகத்தான தலைவன் பெயரில் இன்றைக்கு இந்த பல்கலைக்கழகம் அமைய வேண்டும் என்று முன்வரிசை தலைவர்களால் வேண்டுகோள் வைக்கப்பட்டு பல பல்கலைக்கழகங்களை உருவாக்கியவன் பல்வேறு தலைவர்களை உருவாக்கியவன் அந்த தலைவனுடைய ஒரு உறுப்பினராக இருந்து ஒரு சீடராக இருந்து பேச்சாளராக இருந்து படிப்படியாக முன்னேறிய என் அருமை நண்பன் கோவி செழியன் அந்த தலைவன் பெயரால் அமையப்படுகின்ற பல்கலைக்கழகத்திற்கு அந்த கோப்புகளிலேயே கையெழுத்துப் போடுகிற அரசியல் அதிகாரத்தை தந்த அந்த தலைவனை எண்ணுகிறேன் அந்த தலைவினின் தலை புதல்வன் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள்தான் அந்த பதவி அவருக்கு தந்திருக்கிறார் எனக்கு உண்மையிலேயே இங்கே முதலமைச்சர் ஊடாண்டுக்கு என்னை குறித்து ஒரு வார்த்தை சொன்னார் வருத்தம் தான் அதை திரும்ப பெறுவார் என்று எதிர்பார்த்தேன் ஆனா அந்த ஆதங்கம் எங்கள் தலைவர் ஜி கே மணி பெயரை சொன்ன உடனே ஒரு கருத்தை சொன்னே அண்ணன் வேலு உடனே இருந்து விட்டார் ஆனா ஒரு நாற்பது ஆண்டு காலத்திற்கு மேல் திராவிட முன்னேற்ற ஏகாம உடைத்து எண்ணற்ற வழக்குகள் சிறைகள் அனுபவத்தை அழைத்து பாரம்பரியத்தில் வந்த வேல்முருகன் அப்படிப்பட்ட வேல்முருகனை நான் அமைச்சர்களை எல்லாம் சந்திக்கின்ற போது துணை முதலமைச்சர் எல்லாம் சந்திக்கின்ற போது உரிமையோடு தான் பேசுவேன் அந்த உரிமையின் தளபதி நேர்த்தி கூட எனக்கு கொடுத்திருந்தாங்க அரைக்கு போனேன் எல்லா உயர்துறை செயலாளர் சீப் செகி இருந்தாங்க மடதிறந்த வெள்ளம் மாதிரி ஒரு பத்து நிமிஷம் சீம் கிட்ட பேசுறாங்க யாரும் ஒண்ணும் சொல்லல தளபதியும் ஒண்ணும் சொல்லல ஆனா ஏழன மட்டும் சொன்னாரு கொஞ்சம் வேகத்தை மட்டும் குறைச்சா போதுன்னாரு அது என் இயல்பிலே ஊறியது காரணம் சுயமரியாதை தன்மானம் என்கிற அடிப்படையில் வளர்ந்த ஒருவன் தமிழ் தேசிய அரசியலுக்காக போராடிய தோழர் தமிழரசனை தலைவராக ஏற்றுக்கொண்டு வளர்ந்தவன் புலவர் கலிபெருமாளை வழிகாட்டுதலோடு வளர்ந்தவன் அப்படிப்பட்ட புலவர் கலிபெருமாளுக்கும் தியாகுக்கும் தூக்கு தண்டனை விதித்த போது அந்த தமிழ் தேசிய தலைவர்களின் தலைவர் என்பதை இந்த நான் பதிவு செய்து அந்த மகத்தான தலைவன் பெயரில் இந்த பல்கலைக்கழகம் அமைகிறது எனக்கு என்னன்னா தலைவி கூட ஒரு நாள் சொன்னார் யாவும் இருக்கான்னு தெரியல நீ ஏன் கூட இருந்ததுன்னா வேற அப்படின்னாரு அப்ப தலைவர் இருக்கும் போது ஆனா அப்ப இன்னைக்கு அரசியல் ரீதியா கூட நான் கூட எங்க மெதினே சொல்லுவேன் நீங்க லா காலேஜ்ல படிக்கும் போது எங்கள் குடும்பம் திமுகவின் ஒன்றிய செயலாளர் என் பெரியா சிவபிரகாசம் என் அண்ணன் ஒன்றிய இளைஞணி அமைப்பாளர் கோவிசைன் அவர்களுக்கு தெரியும் தயாலமூர்த்தி மாவட்ட அமைப்பாளர் ஆக அந்த உரிமையோடு தான் இங்கே அமைச்சர்களாக இருக்கின்ற இடத்திலே நான் இந்த கட்சிக்கு உழைத்திருக்கிறேன் தியாகம் செய்திருக்கிறேன் எனக்கு கல்லூரி கொடுங்கள் என்று என் பொன்முடி அண்ணனிடம் சண்டையிடுவேன் என் வேலு அண்ணனிடலே நான் சண்டையிடுவேன் தமிழ் என்று பிரச்சன அவர் சொல்வார் நான் எண்பத்தி நாலு உனக்கு முன்னாடி நான் தமிழுக்காக மொழிக்காக புலிகளுக்காக பேசியிருக்கிறேன் என்பார் அப்படி போட்டி கொண்டு எங்கள் நேரண்ணு ஒரு நாளை கண்ணீர் விட்டு கூட சொன்னேன் முதலமைச்சர் இல்லத்திலே ஒரு மணி நேரம் அப்படியே என்னை பேச விட்டு அமைதி காத்தார்கள் முதலமைச்சர் குடும்பம் அந்த அளவுக்கு என் நாதகங்களை அங்கீகரித்த தலைமைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் கலைஞர் இருந்தார் உதயசூரியன் பார்க்கிறார் முதல் எம்எல்ஏ அவரு அவரை போய் பேட்டி எடுத்த அவர் எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ ஒரு சின்ன பையன் எம்எல்ஏ ஆயிருக்கார நானே ஒரு சின்ன பையன் அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டரை கலந்து வந்து எண்பத்தி ஒன்பதில் பாமக தொடங்கிய பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவராக இருந்து இன்றைக்கும் திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்து என்னை வழிநடத்துவது போல் இந்த அவையில் நான் உணர்கிறேன் அந்த வகையில் அந்த வரலாற்று சிறப்பு மிக்க மகத்தான சமூக நீதி காவலர்கள் மாணவர் பருவத்தில் எனக்கு பொறுப்பளித்தையும் இந்த நேரத்திலே நான் இணைந்து அவர் கரம் வளர்ந்தவன் இவ்வளவு நேரம் பத்து நிமிஷம் தடையில்லாத கொடுத்த பேரவைத் தலைவருக்கும் நன்றி சொல்லி தலைவர் கலைஞர் அவர்களுடைய பல்கலைக்கழகத்தை மிகச்சிறந்த தமிழ் சமூகத்துக்கு பங்காற்றிய தமிழ் சமூகத்திற்கான ஒரு தலைமையிடமாக சென்னையில் அவருடைய பல்கலைக்கழகம் அமைய வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் இந்த அக்ஷய திருதியில உங்க லலிதாவோட வைர கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க மின்னம்பலம் தமிழ் காம் முதல் மொபைல் பத்திரிகை